மாற்று அரசியலுக்கான ஒரு அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட 2009 கேப்டன் vijayakanth னுடைய தேமுதிக பெற்ற பலத்துக்கு இணையான பலத்தை சீமான் பெற்றிருக்கிறார். இதான் ரொம்ப முக்கியம்.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income, life time free stay at resort, 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
எனவே மோடி ஜெயிச்சிட்டாரு, அவர் ஒரு பெரும்பான்மை வந்துட்டாரு, நேருவுக்கு இணையா வந்துட்டு மூன்றாவது முறையாக பிரதமர் ஆயிட்டாரு, எல்லாம் நீங்க சொல்லிக்கலாம், உங்க முதுவையை சொரிஞ்சிக்கலாம், இவ்வளவுதானே ஒழிய உண்மை அதில் இல்லை.
ம்.
ஆனால் சொல்கின்றேன் மக்களே, EVM இன்னுமே விளையாடி இருக்கின்றதுக்கு பல பல காரணங்கள் இருக்கு. நான் இப்போ அந்த டேட்டால தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அஸ்ஸாமுடைய கரீம்கஞ்ச் அப்படின்ற ஒரு தொகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சோ அதை விட எண்ணப்பட்ட வாக்குகள் வந்துட்டு 4000 ஓட்டு கூட.
ஓ.
டு பி ப்ரிசைஸ் 3811 ஓட்டு கூட. நீங்க EVMனு ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒன்று வைக்கிறீங்க.
எஸ்.
எலக்ட்ரானிக்னாலே துல்லியத்தன்மை தானே. அதில் எப்படி இது நிகழ்துன்றதை மட்டும் எனக்கு சொல்லிட்டு போனவர் தான்.
ம்.
பாஜக இருக்கிறவனுக்கு பாஜக வந்துட்டு ஒரு பலம் கிடையாது. பாஜகன்றது என்னன்னா அது ஒரு என்டிட்டி, RSS உடைய ஒரு என்டிட்டி.
ஓ.
அது வந்துட்டு யாருக்கு பயன்படுத்தணும் பண்ணணும் அப்படின்னு அது நினைக்குதோ அதை பயன்பட்டு இருந்துச்சு. இப்போ அது கார்பரேட்னுடைய ஒரு என்டிட்டி. மாற்று அரசியலுக்கான ஒரு அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட 2009 கேப்டன் vijayakanth னுடைய தேமுதிக பெற்ற பலத்துக்கு இணையான பலத்தை சீமான் பெற்றிருக்கிறார். இதான் ரொம்ப முக்கியம்.
Saattai வலைவலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ayyanathan அவர்கள். அவரை நிகழ்ச்சி வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இந்தியாவினுடைய தேர்தல் முடிந்து ஒரு வழியாக என்டிஏவும் தன்னுடைய ஆட்சி அமைத்து பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய மூன்றாவது அமைச்சரவை அமைச்சிட்டாரு. ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார், நேருவை சமன் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. உங்களுடைய புரிதல் எப்படிங்க?
இல்லை, அது அவங்க சொல்லிக்கிறாங்க வெற்றி அப்படின்ட்டு. ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு மக்களினுடைய தீர்ப்பா, is it the mandate of the people அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த மேண்டேட் ஆஃப் the people தானே இது அப்படின்றது. மேண்டேட் வந்துட்டு ஒரு இடத்துல எல்லாம் நீங்க தோத்து போயிடுவீங்க, இன்னொரு இடத்துல நீங்களாம் ஜெயிச்சிருவீங்க அப்படின்ற ஒரு மேண்டேட் வந்துட்டு இந்தியாவில் வந்ததே கிடையாது. ஒரு காலகட்டத்தில் போஃபோர்ஸுக்கு அப்புறம் இவர் ராஜீவ்காந்தி தோத்தாரு 405ல இருந்துட்டு அவன் 89ல.
89ல. ம்.
அப்போ தெற்குல இருந்து அவர் ஜெயிச்சார், 195 இடம் வரைக்கும் சொன்னாங்க. தெற்குல எல்லாம் ஃபுல்லாக ஸ்வீப்பு, வடக்குல எல்லாம் ஃபுல்லாக லாஸு, அந்த மாதிரிலாம் ஆச்சு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சீர்தன்மை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே எல்லா இடத்துலையும் இழந்தாங்க அவங்க. அந்த மாதிரி தான் தெற்குல வந்துட்டு அந்த இம்பாக்டே இல்லை. கலைஞரோட சொன்னார், போஃபர்ஸ் பேருங்க அங்கே வெடிச்சது இங்கே மழையில வெடிக்கல அப்படின்னு அவர் சொன்னார்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒன்று ஏற்படலாம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த அளவிற்கு தோற்கக்கூடிய பாஜக கேரளாவில் இந்த அளவுக்கு தோற்கக்கூடிய பாஜக
கால் ஊன்றிட்டாங்க.
கால் ஊன்றது அப்படின்றதெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப முன்ன போனோம். கர்நாடகாத்தில் வந்துட்டு மறுபடியும் ஜெயிக்கிறாங்க வித்தின் 6 மந்த்ஸ்ல அப்படின்னா அது எப்படி? நான் இந்த கேள்வி நான் தொடர்ந்து நான் கேட்டுக்கிட்டே வரேன். நான்
ரெண்டு கட்டமா தேர்தல் நடந்தப்போ அவங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் வந்திருக்கு.
அவங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு தான் வருது. சொல்லலாம் நீங்க 9 இடம் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்குதுன்னு, அது எப்படி? மேலே பார்த்தீங்கன்னா மராட்டியத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போன தேர்தலுக்கு நேர் எதிராக 30% பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான முடிவு. 17 இடங்கள் அவங்க, 30 இடங்கள் வந்துட்டு காங்கிரஸ், சிவசேனா, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி சரியான வெற்றி.
அப்ப இந்த அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேவேந்திர பட்னவிஸ் இந்த 3 பேருடைய இணைவை மகாராஷ்டிர மக்கள் ரசிக்கல அப்படின்னு வந்து தேர்தலுக்கு முன்பே சொல்லப்பட்டது. அது இப்போ முடிவுகளா வெளிப்பட்டிருக்கு.
ஒருத்தர் தான், ஆமா ஒருத்தர் தான் அதில் வந்துட்டு ஷைனா இருக்கிறது யாருன்னா ஏக்நாத் ஷிண்டே.
ஓகே.
அவர் வந்துட்டு அந்த பழைய அந்த அவங்களுடைய சின்னத்துல வந்துட்டு அவர் தான் பிடிச்சாரு. வில் அம்பு சின்னம், வில் அம்பு சின்னத்துல அவர் தான் வந்து 7 இடம் பிடிச்சிருக்காரு.
வில்லம்பு சின்னத்துல. ஓகே.
மூன்றாவது பெரிய கட்சி அந்த கூட்டணியில, 4வது பெரிய கட்சி.
ம் ம்
அப்ப அவர் பிடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தோல்வி பட்னாவிஸ்க்கு இருக்கட்டும், அஜித் பவாருக்கு இருக்கட்டும், பெரிய தோல்வி, அடி சரியா அடி விழுந்திருக்கு. அப்போ இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா, அதே மாதிரி மேலே போனீங்கன்னா குஜராத்ல பனஸ்கந்தான்ற ஒரு தொகுதி, அங்கதான் மோடி வந்துட்டு இந்த ஒரு 2 மாட்டுல ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டு குத்தி கொடுத்துருவாங்க.
ஆமா, அப்படி பேசணும்.
அந்த இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு இந்த முறை, அந்த ஒரு இடத்துல மட்டும், அந்த இடம் தான் இது.
ஓகே. ஒரு இடத்துல மட்டும். ஓகே.
அப்புறம் மேலே போனீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25ல 11 இடம் காங்கிரஸ், 14 இடம் பிஜேபி.
ம்
அந்த 11 இடத்துல ஒன்று வந்துட்டு ஜலோர்.
ம்
ஜலோர்ல தான் இவர் ஆரம்பிச்சாரு. உன் நகை, உன் பணம், உன் சொத்து, உன் தாலியில ஒரு தங்கம் எல்லாத்தையும் தூக்கி புள்ள பெற்றுக்கிறவன் கொடுத்தான்னு சொன்னாரு. அந்த இடம் அங்க தோத்துருச்சு பிஜேபி.
பன்ஸ்வாரா அங்கேயும் தோத்துட்டாங்க ராஜஸ்தான்லயே.
தோத்துட்டாங்க. ஆமா, அடுத்தது ஆமா, அடுத்தது அங்கதான் போயிட்டு முஸ்லீம்ஸ்னு சொன்னது அவர் பன்சோரா
ஆமா, இஸ்லாமியர்கள் வந்து உங்களுடைய செல்வத்தை எல்லாம் பிடிங்கி இஸ்லாமியர்கள் கொடுத்து விடுவார்கள்.
கொடுத்துருவாங்க சொன்னது. அங்க மேலே போனீங்க அப்படின்னோம்னா 5க்கு 5 ஹரியானா.
எஸ்.
ஸோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னோம்னா இந்த மாதிரி வரவே வராது, எல்லாம் ஸ்வீப் தான்.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம், இதுல உத்தரப்பிரதேசத்துல சரி அடி, அடினா அடி, அப்படியாப்பட்ட ஒரு அடி.
ம் கடந்த முறை 63, இந்த மாதிரி 33 அளவுக்கு போயிட்டாங்க.
ஆமா, போன தடவை 64.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, இந்த முறை, ஆமா ஆமா, இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னா 32, பெரிய அளவுக்கான தோல்வி.
கூட்டணியோட சேர்த்துருந்தீங்க. ஆ.
இன்னும் நீங்க எதோட ஒப்பிட்டீங்க அப்படின்னோம்னா அப்போ 72 2014ல, இப்போ அதை விட ரொம்ப 37 இடமும் நோ அது லாஸ்ட்.
ம். எஸ்.
அப்போ அந்த அளவுக்கான ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறாங்க.
மத்திய பிரதேசத்துல ஒரு பெரிய ஸ்வீப் கொடுத்தாங்க.
ஆமா, இவங்க வந்துட்டு சமாஜ்வாடியும் காங்கிரஸும் 43 இடங்கள் சரியான வெற்றி.
ம்
இப்போ எது இதெல்லாம் காட்டுது அப்படின்னு நீங்க கீழே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வருது. அங்க பார்த்தீங்க அப்படின்னா 30 இடம் அவங்க, 9 இடம் இவங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வருது. ஸோ இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு தேர்தல் முடிவுகள் தானா இதெல்லாம் அப்படின்னு நம்புறது இல்லை.
ம்
இந்த அடிப்படையில தான் 250 இடம் வந்துச்சு, பெரும் தனிப்பெருங்கட்சி அப்படின்ற அடிப்படையில் அவர் அழைக்கப்பட்டார், கூட்டணி வச்சாங்க, ஆட்சி அமைச்சிட்டாங்க, அது வேற.
ம் ம்
ஆனால் சொல்கின்றேன் மக்களே, EVM இன்னுமே விளையாடி இருக்கின்றதுக்கு பல பல காரணங்கள் இருக்கு. நான் இப்போ அந்த டேட்டால தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
அப்போ இந்தியாவுடைய ஊடகங்கள்ல முதன்மை ஊடகங்கள்ல வரல, அட்லீஸ்ட் டெக்கான் ஹெரல்ட்லயாவது ஒருத்தன் எழுதியிருக்கிறான் இதை பத்தி எல்லாம்.
ஓகே. ம்.
ஒன்றும் இல்லை, அஸ்ஸாமுடைய கரீம்கஞ்ச் அப்படின்ற ஒரு தொகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சோ அதை விட எண்ணப்பட்ட வாக்குகள் வந்துட்டு 4000 ஓட்டு கூட.
ஓ.
டு பி ப்ரிசைஸ் 3811 ஓட்டு கூட.
ஓ.
அவங்க கேஸுக்கு போக போறாங்க. எப்படி இது வந்துச்சு? என்ன இவிஎம்
பதிவான வாக்குகளை விட அதிகமா எப்படி வாக்குகள் எண்ணியிருக்காங்க?
வாக்குகள் எண்ணி இருக்கிறாங்க. என்னங்க இதுக்கு போய் ஆச்சரியப்படுறீங்க? இதை பாருங்க அடுத்தது அப்படின்ட்டு பிரிண்ட் இணையதளத்துல போட்டிருக்காங்க.
ம்.
நம்ம திருவள்ளூர் தொகுதியில எங்க ஹையஸ்ட் ஓட்டுல வந்துட்டு ஒரு ஜெயிச்சாரோ, காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிச்சாரோ, அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் 16,791 குறை.
ம். ம்.
பதிவான வாக்குகள் 4,30,000, எண்ணப்பட்ட வாக்குகள் வந்துட்டு 14,13,000.
ம்.
16,790 ஓட்டு குறைவா எண்ணி இருக்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா குறைவா இருக்குது,
14,000 ஓட்டு குறைவா இருக்கு. பதிவான வாக்குகளை விட்டு எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்கு.
குறைவா இருக்குது. அது என்ன, எப்படி
இப்போ இதுல தபால் வாக்குகள்லாம் கணக்குல வருதாங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்ல தபால் ஓட்டுகளை கணக்கில் போடாது எப்படி தேர்தல் ஆணையம் தன்னுடைய முடிவை வெளியிட்டது? இது தேர்தல் ஆணையத்தில் எடுத்த டேட்டா.
ம்.
இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் எடுத்த டேட்டா அப்படியே போட்டிருக்கிறாங்க.
ஆமா.
தேர்தல் ஆணையம்
இப்ப நீங்க கடந்த முறை உங்க புத்தகத்துல வந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து எழுதும் போதும் கூட இதே மாதிரியான பிரச்சனை குறிப்பிட்டிருந்தீங்க. அப்போ திருவள்ளூர் வந்ததுன்னு எனக்கு ஒரு நினைவு.
அப்போ திருவள்ளூர் வந்துச்சு, அப்போ தென்சென்னை வந்துச்சு, அப்போ காஞ்சிபுரம் வந்துச்சு, அப்புறம் வந்துட்டு இது வந்துச்சு, ஸ்ரீபெரும்புதூர் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு.
எஸ், காஞ்சிபுரம் கூட. எஸ்.
அப்போ மதுரா தொகுதியை கூட நம்ம போட்டோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஸ்லண்டர் மார்ஜினில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பல இடங்கள்ல இருக்க.
ம்.
ஆந்திராவுடைய ஓங்கோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1467 ஓட்டு கூடுதலாக எண்ணி இருக்கிறாங்க.
ஓகே.
ஒடிசானுடைய பாலாசோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1173 ஓட்டு கூடுதலாக எடுத்திருக்கிறாங்க.
ம்.
மத்திய பிரதேசனுடைய மந்தா தொகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா 1089 ஓட்டு கூடுதலாக எண்ணி இருக்கிறாங்க.
ஓகே.
பீகாரினுடைய பக்சார் தொகுதியில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1010 ஓட்டு கூடுதலாக இருக்கு எண்ணி இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி குறைஞ்ச ஓட்டு பாருங்களேன், அஸ்ஸாம் மாநிலம் கொக்ரஜாரு, இன்னொரு இடம் கொக்ரஜாரு 10,760 ஓட்டு கம்மி.
ம். ம். ஓகே.
ஒடிசானுடைய தென்கானல் தொகுதியில வந்துட்டு 9,460 ஓட்டு கம்மி.
ம்.
கேரளானுடைய ஆலப்புழால 7,928 ஓட்டு கம்மி. ஆந்திர மாநிலம் குண்டூர்ல வந்துட்டு 7,928 ஓட்டு அங்கேயும் கம்மி.
இந்த வாக்குகள் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்குன்னா அது எங்க போச்சு?
குறைவு எங்க போச்சு, எங்க இருந்து வந்துச்சு?
அதிகமா இருக்குன்னா அது எங்க இருந்து வந்துச்சு? ஓகே.
எங்க இதெல்லாம் எப்படிங்க வந்துட்டு ஒரு முடிவுன்னு நீங்க சொல்லுவீங்க?
ஆனா உச்சநீதிமன்றம் விசாரிச்சு இந்த இவிஎம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த சிஸ்டம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க. அது
அது எல்லாத்துக்குமே நம்பிக்கையை சொல்லுது.
நாங்கள் தீவிரமாக ஆராய்ந்து விட்டோம் அப்படின்னா
என்ன ஆரஞ்சதோ இதெல்லாம் வந்துருக்குது, என்ன ஆச்சு
இந்த கேள்வி இன்னும் தொக்கி நிக்குது.
அப்படின்னு நிற்குது. ஸோ இந்த இப்படிப்பட்ட ஒரு முடிவு தான். எனவே மோடி ஜெயிச்சிட்டாரு, அவர் ஒரு பெரும்பான்மை வந்துட்டாரு, நேருவுக்கு இடையே வந்துட்டு மூன்றாவது முறையாக பிரதமர் ஆயிட்டாரு, எல்லாம் நீங்க சொல்லிக்கலாம், உங்க முதுவையை சொரிஞ்சிக்கலாம், இவ்வளவுதானே ஒழிய உண்மை அதில் இல்லை.
ம். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு மக்களவையும் ஒரு அரசாங்கமும் இன்னும் உருவாகல அப்படின்னு நினைக்கிறோம்.
மக்கள் தீர்ப்பு இல்லை. என்ன உருவாகல உருவாகல உருவாகல. அப்போ நீங்க வந்துட்டு காங்கிரஸ் கூட அந்த கூட்டணி கூட 233 தொகுதி ஜெயிச்சுது, அதை கூட நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னோம்னா சொல்லுவோம்.
இல்ல அதான் ப. சிதம்பரம் அவர்கள் வந்து
வெற்றி பெற்றதோ தோல்வி அடைந்ததோ நாங்க கேள்விக்கு உட்படுத்தல.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இவிஎம்னு ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒன்று வைக்கிறீங்க.
எஸ்.
எலக்ட்ரானிக்னாலே துல்லியத்தன்மை தானே. அதுல எப்படி இது நிகழுதுன்றதை மட்டும் எனக்கு சொல்லிட்டு போனோம், அவ்வளவுதான்.
இப்ப நிறைய பேர் சொல்றது என்ன, இசி வந்து ஒரு தடவை ஓப்பன் சேலஞ்ச் விட்டாங்க, அதுல யாருமே வந்து அந்த இவிஎம் வந்து சேலஞ்ச் பண்ணி அதை வந்து இது பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதெல்லாம் சேலஞ்ச் இல்லைங்களா?
இல்ல அதை வந்து ஓப்பனா இவிஎம் வந்து ஹேக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, அது யாருமே பண்ணல அப்படின்ட்டாங்க, டேம்பர் பண்ண முடியல அப்படின்னு.
என்னங்க என்னங்க நாடு முழுவதும் நான் அந்த இதில் சொல்லியிருக்கிறேன்.
இது டேம்பருக்கான ஒரு ஆதாரம்.
வேற என்னது இது பின்ன? ஏங்க நிரூபிக்கல நிரூபிக்கலன்னு சொல்லிட்டு எங்கேயோ கத்திக்கிட்டு இருக்கிறீங்களே. ஒரே ஒரு மிஷின் எடுத்து முன்னாடி வச்சுட்டு நாடு முழுவதும் நிரூபணம் ஆயிருக்க. இதுக்கு பதில் சொல்ல தேர்தல் ஆணையம்
பட் இவிஎம் டிஸ்ப்ரூவ் பண்ண முடிஞ்சது
முடிஞ்சிரு. அப்பயே பண்ணிட்டாருங்க.
யார் பண்ணாங்க?
ஹரிகே பிரசாத் அப்படின்றவர் அங்கே நேரடியாக போய் உச்ச நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று அங்கே போய் ஓப்பன் பண்ண நான் ஹேக் பண்ணி காட்டுறேன்னாரு.
ஓகே. ஓகே.
ஓப்பன் பண்ணாங்க. இதை நான் ஹேக் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்போ டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டின்னு எலெக்ஷன் கமிஷனில் ஒருத்தர் இருக்காங்க.
ஓகே.
அவங்களாம் வந்து உட்காந்தாங்க. எப்படின்னு இதோ இந்த டிஸ்பிளே இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு ரேடியோ டிரான்ஸ்ஃபர் நான் சொருவிட்டேன் அப்படின்னா இந்த ஓட்டு நம்பர் டோட்டல் நான் இது மாத்தாமலேயே ஒரு கேண்டிடேட்னுடைய ஓட்டு இன்னொரு கேண்டிடேட்டுக்கு போடுவோம், போட்டு காட்டுமா அப்படின்னாங்க.
ம். ம்.
போட்டுமா அப்படின்னாரு.
ம்.
எல்லாம் சைலண்டாக உட்காந்துருந்தாங்க.
ஓகே.
அதனால உங்களுடைய மிஷினை ஹேக் பண்ண முடியாதுன்னு, இது ஒரு வழி, இன்னும் பல வழி இருக்குன்னாரு அவர் சொல்லிட்டு வந்தார் வெளில.
இந்த முறை வந்து
இது சொல்றாங்களா பாருங்க தேர்தல் ஆணையம். ஹரிகே பிரசாத்.
இந்த முறை வந்து அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் அவர்கள் முறை கூட நிறைய முறை வந்து அதை முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட முடிச்சிட்டார் அப்படின்ற லெவலுக்கு ஆயிடுச்சு.
ஆமா சொல்லு. ஆமா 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 ஆமா
ஓப்பன் அந்த சோர்ஸ் கோட் ஓப்பன்ல இல்லை அப்படின்லாம் கூட சொன்னாங்க.
ஆமா. சோர்ஸ் கோடே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சோர்ஸ் கோடை பத்தி செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல கேஸ் போட்டாங்க.
எஸ்.
நிக்கி லேக்கி அப்படின்றவங்க அவங்களுடைய இதை வழக்கை விசாரிக்காமலே தள்ளுபடி பண்ணுச்சு நீதிமன்றம்.
ஓகே.
டிஒய் சந்திரசூட் மன்றம்.
ஓ.
சரி, நீதிமன்றங்கள் வந்துட்டு அடகாக்கலாம், தேர்தல் ஆணையம் ரொம்ப நேர்மையா இருக்குன்னு.
ம்.
ஆனா உண்மைதான் நிற்கும், உங்களுடைய இந்த தவறான நீதி நிற்காது. அதான் நான் சொல்ல வரேன்.
Okay sir. இப்போ அதை தாண்டி வந்து 2 நாளைக்கு முன்னாடி ப. சிதம்பரம், அதாவது தேர்தல் முடிஞ்சு 2 நாளைக்கு பிறகு ப. சிதம்பரம் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது என்ன பேசியிருந்தாருன்னா, இவிஎம் வந்து நாங்க வேணாம்னு சொல்ல, நாங்க வந்து இவிஎம் மேம்படுத்தணும்னு தான் சொன்னோம், கட்சியினுடைய நிலைப்பாடு அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
மேம்படுத்தணும்னு நீங்க எங்க சொன்னீங்க?
அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, நாங்க அப்படிதாங்க சொன்னோம் அப்படிங்கிறாரு.
சும்மா அதெல்லாம் சும்மா அதெல்லாம் நீங்க எதையுமே சொல்லலை. சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கு, அத்வானி கொடுத்த ஆல்டர்னேட்டிவ், அது விவிபேட் கொண்டு வர்றது, அது ஏற்றுக்கொள்ள
2012 வரைக்கும் அத்வானியே வந்து இவிஎம் எதிர்த்து இருந்தார் இல்லையா?
இல்லை. 2009ல இருந்துட்டு அவர் ஆரம்பிச்சாரு.
எஸ், 2009 தோல்வியின் போதெல்லாம் அவர் பேச ஆரம்பிச்சார்.
99ல இருந்துட்டு இவர் சுப்பிரமணிய சாமி போராடுறாரு.
ஓகே.
ஏன்னா 98ல ஜெயிச்சவர் 99 டெபாசிட் எடுக்கிறாரு மதுரை தொகுதியில. அப்பவே அவருடைய பல பூத்துல அவர் ஒரு ஓட்டு கூட விடல. அப்பவே அவர் கேட்கிறாரு என்ன ஆச்சுன்ட்டு. அவர் முதல்ல டெல்லி நீதிமன்றத்துல போட்டாரு, அப்புறம் இந்த வழக்கு எடுத்துட்டு வந்து இங்க போடுறாரு. ஏன்னா 2009க்கு அப்புறம் தான் வந்துட்டு இப்போ இருக்கிறாங்களே இப்போ பாஜக கூட்டணியில தெலுங்கு தேச கட்சி, அவங்களுடைய வேட்பாளர்கள் பலருக்கும் 2 ஓட்டு 3 ஓட்டுலாம் வந்துச்சு பல பூத்துல.
எஸ். ஓ.
அதெல்லாம் வச்சு அவர் ஓட்டு போட்டு சேலஞ்சு பண்ணார் அவர்.
ஓகே.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு விவிபேட் கொண்டாந்தது. ஸோ விவிபேட் கொண்டாந்தது எண்ணணும், விவிபேட்டில் இருக்கிறது எண்ணி முடிவு அறிவிக்கணும்னு தான் சொல்லி ஒத்துக்கிட்டது 2013 தீர்ப்பின்படி.
ம்.
சதாசிவம் ஆணையம், சதாசிவம் தலைமையிலான 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதை அசையவே இல்லையா அதை.
ம்.
ஸோ காங்கிரஸ் தான் சொல்லிச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவர் பொய் சொல்றார் சிதம்பரம். அப்படிலாம் கிடையாது. முதல் முதல்ல மிஸ்யூஸ் ஆரம்பிச்சது காங்கிரஸ் பீரியட்ல தான், 2009 தான்.
ஓகே. ம்.
2009 மீண்டும் காங்கிரஸ் ஜெயிச்சது அப்படின்றது ஃப்ராடு பண்ணி தான்.
ம்.
நான் தான் சொல்றேன் இங்கேருந்து.
Okay sir.
அப்போவே நாங்கள் EVM பற்றி ஆரம்பித்தோம்.
ஓகே.
ஆமாம். ஸோ GVL Narasimhan அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
இப்போ அதை தாண்டி
அவர் தான் EVM தொடர்பாக முதல்ல புத்தகத்தை போட்டவர்.
என்ன சொல்றாரு சார்?
அது தப்பு அப்படின்னாரு. இது பயன்படுத்தவே கூடாது, இதை போயிட்டு பயன்படுத்துறீங்களே அப்படின்னு சொன்னார் அவர்.
ஜனநாயகத்தின் நம்பிக்கைக்கு இது உகந்ததல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், உகந்ததல்ல.
ஓகே. அதை தாண்டி வந்துட்டு மோடி அவர்கள் அமைச்சரவை அமைச்சிட்டாரு. ஒரு கூட்டணி அமைச்சரவை உருவாகி இருக்குது. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஆதரவு கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய ஆதரவு எப்படி பாக்குறீங்க? நாங்க அவருக்கு உறுதுணையாக இருப்போம், ஒரு பக்கபலமாக தூணாக நிற்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும், மோடியை பொறுத்த வரைக்கும் பயம் இன்னைக்கும் இருக்குது.
ம்.
ஸோ கூட இருந்துருவோம், நம்மளுக்கும் வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா 250 சீட்டு தனிப்பெரும் கட்சி வந்தாச்சு, எப்படி பார்த்தாலும் வந்துட்டு நம்மளோட எதிரில் நின்னாலும் உடப்பான் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ அந்த இடம் போய் நின்றுடுவான். இது ஃபர்ஸ்ட் சேஃப்டி.
ஓகே.
ரெண்டாவது சேஃப்டி வந்துட்டு இவர் ஆட்சியில் அமர்றது எதுவும் தடுக்க முடியாது, இந்திய கூட்டணி தடுக்க முடியாது.
ம்.
ஸோ அதனால ரைடு கீடு மாட்டுறதெல்லாம் சேஃபு. 2 இடம்.
ம்.
மூணாவது இடம் வந்துட்டு அவன் கார்பரேட் பாலிடிக்ஸ், நம்மளுக்கும் கார்பரேட் இருக்கிறான், அவனும் அடிக்கலாம், நான் அதுவும் அடிக்கலாம். நாலாவது விஷயம் அவங்களுடைய மாநிலம், மாநிலத்துக்கான பணம் வந்துட்டு வேணும். அது மோடியோட பெற்றிருக்கும். அப்புறம் என்ன வேற வேலை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. போயிட்டேன்.
அதை தாண்டி வந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து திரும்ப வந்து நீங்க பல்ட்டி அடிங்க பல்ட்டி அடிங்கன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ட்ரோலா மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியலிஸ்டா இருந்தவர் கர்பூரி தாகூருடைய வழி வந்தவர்லாம் நீங்க சொல்றீங்க.
இல்லை,
பட் அவர் இப்படி ஒரு நிலைமைக்கு போறது வந்து சரியா?
அது அப்போதுலேருந்து இந்த கேள்வி வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமானதாக தான் இருக்குது.
ம்.
என்னை யார் வேணாலும் எதிர்க்கலாம், ஆனால் என் நண்பன் நிதிஷ்குமார் ஏன் என்னை எதிர்க்கிறான்றது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே லாலு பிரசாத் யாதவ் கேள்வி கேட்டார்.
ம். ம்.
யாருக்கும் பதில் சொல்லலை. அவர் ரொம்ப தன்முனைப்பு உள்ள ஒரு தலைவர். அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி எல்லாத்தையும் பார்க்குறவங்க.
ம்.
அப்படி பார்க்குறவங்களால குழப்பம் ஏற்படும், அதான் அங்கே ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால அவரால் மீட்கவே முடியாது. இவரை தாண்டி அந்த அரசியல் போயிடுச்சு. நம்ம EVMல ஏமாறுறோம். இதை ஏமாறுறது வந்துட்டு யாரோ லாலு பிரசாத் கிட்டையும் அவருடைய பையன் தேஜஸ்வி யாதவ் அவங்ககிட்டலாம் வந்துட்டு சரியா சொல்லலை.
ம்.
நம்ம இதை கண்காணிச்சோம் அப்படின்னோம்னா அடிச்சிடலாம், அடிச்சு தூக்கிடலாம்.
ம்.
வர நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது, மக்களவை சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது அடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
இப்போ அடுத்த ஒரு ஆண்டுகள்ல வந்து நிதிஷ்குமார் அவர்கள் இன்னொரு தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல்ல தான் இருக்கிறாரு. அவருக்கு பாஜக பக்கபலமா இருக்குமா, இல்ல மற்ற மாநிலங்கள்ல உள்ள மாதிரியே அவரையும் ஏதாவது?
பாஜக இருக்கிறவனுக்கே பாஜக பக்கபலமா இருக்காது.
இது நல்லா பதிய வைங்க எல்லார்கிட்டையும்.
ஓகே.
பாஜக இருக்கிறவனுக்கு பாஜக வந்துட்டு ஒரு பலம் கிடையாது. பாஜகன்றது என்னன்னா அது ஒரு என்டிட்டி, RSS உடைய ஒரு என்டிட்டி.
ஓகே.
அது வந்துட்டு யாருக்கு பயன்படுத்தணும் பண்ணணும் அப்படின்னு அது நினைக்குதோ அதை பயன்பட்டு இருந்துச்சு. இப்போ அது கார்பரேட்னுடைய ஒரு என்டிட்டி. கவனிங்க இந்த வித்தியாசத்தை. RSS ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக இருந்த பாஜக கடந்த 10 ஆண்டுகளில் கார்பரேட்டுகளினுடைய பன்னாட்டு சக்திகளினுடைய ஒரு அரசியல் களமா அது இது நீட்சி அது இருக்குது. மோடி ஒரு ஏஜென்ட், அதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான்.
எஸ்.
இதுல நம்ம தெளிவா இருக்கணும், புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க எடுக்க போறது கார்பரேட்டு, பேசுறது வந்து ஹிந்துத்வா, இவ்வளவுதான். மற்றபடி அவங்க இந்துக்களுக்கு ஒன்றும் நன்மை செய்யறதுக்கான ஒரு கட்சினால கார்பரேட்டுக்காக எல்லாத்தையும் கொடுப்பாங்க, பேசுறது இங்க வந்துட்டு இந்து இந்து இந்துன்னுவாங்க, அவ்வளவுதான்.
அனுராக் சிங் தாக்கூருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க, இப்போ எடுத்துட்டாங்க.
கிடையாது.
அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? நட்டாவை கொடுத்துருக்காங்கன்றது மட்டும் காரணம் சொல்றாங்க.
இல்ல அது அது அருணாச்சல பிரதேசம் அதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது மோடி தனக்கான ஒரு சர்க்கிளை வந்துட்டு உருவாக்குறாரு. இந்தியா முழுவதும் நீங்க பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை உட்பட எல்லாருமே மோடி அமித்ஷானுடைய ஆட்கள், RSSல இருந்து வந்தவங்க கிடையாது. வேற இங்கிருந்து ஆளுநராக போடப்பட்ட கே ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இலகணேசனா இருக்கட்டும், இல்லை பொன்னரண்ணனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு RSSல இருந்து வந்தவங்க.
எஸ்.
ஸோ இவங்கெல்லாம் கிடையாது. என்னைக்கு அவங்களுடைய ஆட்கள் தான் எல்லாமே. ஸோ நாளைக்கு எந்த பிரச்சனையும் RSSலேருந்து தனக்கு பதவிக்கு வரக்கூடாது, அதனால அவர் அதை செய்யறாரு. இப்போ நாளைக்கு 75 வயசு ஆகி போச்சு அப்படின்னு RSS ஒரு மூவ் பண்ணிச்சுன்னா அதை எதிர்க்கக்கூடிய ஆட்கள் அவருக்கு உள்ள இருக்கணும், வெளியில இருக்கணும். அதனால அவர் வந்துட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டாரு. ஸோ ஒரு பக்கம் கார்பரேட், இன்னொரு பக்கம் தனது பதவியை தக்க வச்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அவர் அமைச்சுக்கிட்டாரு. அப்படிதான் அவர் கட்சியை வச்சிருக்காரு. இது வந்துட்டு மோடி அமித்ஷானுடைய கட்சி இன்னைக்கு பிஜேபின்றது.
இல்ல, கடந்த முறை வந்துட்டு அவங்க அமித்ஷா வந்து பாஜக தலைவராக இருந்தாரு, அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நட்டா வந்து பாஜக தலைவர் ஆனாரு. இந்த முறை நட்டாவுக்கும் வந்து பதவி கொடுத்துட்டாங்க. அதே நேரத்துல இவர் தான் பாஜக தலைவராக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற சிவராஜ் சிங் சௌகானுக்கும் பதவி கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து பாஜக தலைவராக யார் வருவார்?
ஸ்மிருதி இரானி அவங்க பாஜகனுடைய ரேங்க் அண்ட் ஃபைல்ல வளர்ந்தவங்க.
பாஜக தலைவரா
அவங்க இளைஞர் அணி, பெண்கள் அணி, அதை பத்தி பரவாயில்ல, தோக்குறதெல்லாம் பத்தி அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
இல்ல இந்த மாதிரி தோத்துட்டாங்க இல்ல.
ஏமா இவரு முருகன் ஜெயிச்சவரா,
அருண் ஜேட்லி தோத்த போது கூட அவர் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
பொரியண்ண ஜெயிச்சவரா, அப்புறம் நிறைய தோத்தவங்க எல்லாம் எடுத்துருக்குறாங்க, ஜெயிச்சவங்க எடுத்துட்டாங்களா? அவர் ரவிசங்கர் பிரசாத் வந்துட்டு பல லட்சக்கணக்கான வாக்குல வந்துட்டு பாட்னா சாஹிப்ல ஜெயிச்சிருக்காரா? எடுத்தாங்க, எடுக்கலையே.
எஸ்.
ஸோ அப்போ அவங்களுக்கான ஆளை தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, கவனிக்கணும். நடுவில் ரவிசங்கர் பிரசாத்தை தூக்குனாங்களே, எதுக்கு தூக்குனாங்க? தூக்கிட்டு வைஷ்ணவ் யாதவ் அவரை கொண்டாந்துறாங்களே, வைஷ்ணவ ஒருத்தர் அவர் கொண்டு வராங்க. ஏன் கொண்டு வராங்கன்னா அவங்களுடைய ஆளு.
ஓகே.
இவங்க ரெண்டு பேருடைய ஆட்கள் தான் அங்கே இருக்கணும். RSS ஆட்களா வந்தாங்க அப்படின்னா நேம்சேக்கு ஒரு பதவி கொடுத்து ஓரம் உட்கார வச்சிருவாங்க.
ஸோ அடுத்து
இப்போ விவசாய பொறுப்பை கொடுத்து சிவராஜ் சிங் சௌஹானை ஓர உட்கார வச்சுட்டாங்க, அவ்வளோதான். காபினெட்டை தாண்டி போக முடியாது. அவரு
ஸோ அடுத்து வந்து பாஜகவினுடைய முதல் பெண் தலைவராக ஸ்மிருதி இரானி வருவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க?
வரலாம்.
ஓகே. அதை தாண்டி தமிழக அரசியல்ல வந்துட்டு INDIA கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. 40க்கு 40. 2004 கலைஞர் பெற்ற போது பெற்ற ஒரு வெற்றியை போன்ற ஒரு வெற்றியை பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து பெருமைப்படுறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு ஆன்டி பிஜேபி ஓட்டு, அதாவது மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு. அது சரியா இல்லை.
பாசிட்டிவான ஓட்டா வரலன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், பாசிட்டிவான ஓட்டும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே
ஏன்னா அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த சமூக நலத்திட்டங்கள் அதுவும் இருக்கு.
ஓகே.
ஆனால் எது டிசைசிவ், எது முடிவு எடுக்கிறது அப்படின்னோம்னா, முடிவு எடுக்கிறது வந்து ஆன்டி. இப்போ நான் போட்ட திமுக அப்படின்னோம்னா நான் போட்டது காரணம் மோடிக்கு எதிராக.
அந்த ஹை மார்ஜின் ஆஃப் ஓட்ஸ் வந்து பிஜேபியுடைய ஆன்டி பிஜேபி ஓட்டா இருக்கு.
ஆமாம், ஆன்டி பிஜேபி ஓட்டு தான்.
ஓகே
அப்போ அப்படிதான் அவங்க ஜெயிச்சாங்க. அதனால இப்போ எதிரில் வரக்கூடிய 26வது ஆண்டுல அவங்களுக்கு திமுக சேலஞ்ச் இருக்காதுன்னா சொல்லலாம் முடியாது. அது வேற, அது ஆல்டுகெதர் ஒரு ஃபார்மேஷனே உருவாகலாம்.
ஓகே.
அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையெல்லாம் தான் தமிழ்நாடு அரசியல் போயிட்டு இருக்குது. ஆனா எதை நம்ம உத்து கவனிக்கணும்னா, இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுத்து, இவ்வளவு தூரம் ஊடக பலம் கொடுத்து, இவ்வளவு தூரம் மோடி எடுத்து அந்த நிறுத்தியும் கூட அந்த பாஜக நிராகரிக்கப்படுது அப்படின்றது தான் தமிழ்நாட்டு அரசியலினுடைய பலம்.
8 முறை வந்தாரு, பல முறை ரோட் ஷோக்கள்,
எல்லாமே பண்ணாரு, எதுவுமே எடுபடலை. காரணம் என்னன்னா, இந்த மக்களை அந்த பாலிடிக்ஸும் அவங்களுடைய பாலிசிஸும் தொடலை. தொடாத போது அவங்க தோத்து போறாங்க, இவ்வளவுதான். அப்போ ஒரு
அதை தாண்டி என் மண் என் மக்கள் யாத்திரையெல்லாம் போனாரு, அது கூட பலன் கொடுத்து.
என் மக்கள் என் யாத்திரை எதுக்கு போன? மக்களுக்கு நீ என்ன செஞ்ச, அப்புறம் என் மக்கள் என் யாத்திரை எல்லாரும் என்ன சொன்னீங்க? சும்மா குறை சொல்லிட்டு தெரிஞ்சீங்க, அவ்வளவுதானே. உங்களை லீடரா பில்ட் பண்ணிக்கிறதுக்காக நடந்த ஒரு விடயம் அது, அவ்வளவுதான். அதுல ஒன்றும் எந்த விதமானதும் தமிழ்நாட்டு கிடையாது.
இதுல வந்து அதிமுக வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு, இனிமேல் அது எழவே முடியாதுன்ற இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள்.
இல்லை சொல்றாங்க, உண்மைதான் அது. ஆக்சுவலா எழவே முடியாத ஒரு நிலைக்கு போறதுக்கு வந்துட்டு போகணும்னா இதுக்கு மேல போகணும். இப்பவே ஏற்கனவே 3வது இடத்த தொட்டு இருக்கிறாங்க அவங்க. 7 இடத்துல டெபாசிட் எடுத்திருக்கு அப்படின்னா அது உள்ளபடி அது அதிமுகவினுடைய பலம் பலவீனம்னு சொல்லவே முடியாதுங்க. காரணம் என்னன்னா, அஇஅதிமுக பலவீனம் வந்துட்டு எப்ப வெளிப்படும் அப்படின்னோம்னா, அவங்களுக்கு ஒரு ஸ்வீப் அடிச்சு தள்ளி ஓரங்கட்ட போது அது போயிடும். இப்ப இவங்க கணக்குலயே இல்லை. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
அன்றைக்கு மோடி எதிர்ப்பை வலுவாக பேசி ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அதுவும் கூட மோடி அலையிலும் அசராத இலையிலும் கார்ட்டூன் போடுற அளவுக்கு பெரிய வெற்றி.
ஆமா, பலமான தலைமை இப்ப இல்ல அது. ரெண்டாவது விஷயம், இவங்க வந்துட்டு பலமே எதிர்க்கல பிஜேபியை. ஷேட்டர் ஆயிடுச்சு, ஓட்டு ஷேட்டர் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பெண்கள் இருந்தாலும் திமுக எதிராக போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸு மைனாரிட்டிஸும் Dmk கூட்டணிக்கு போயிட்டாங்க. அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக ஓட்டு போட்டுருந்த பிராமினும் வட மாநிலத்தவர்களும் வந்துட்டு பிஜேபிக்கே போயிட்டாங்க. அதுதான் பெரிய ஒரு
சாஃப்ட் கோர்ட்ல இருந்து ஹார்ட் கோர்க்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க, அது போயிட்டாங்க அவங்க. அப்போ இந்த இடத்த வந்துட்டு சரியா கணிக்க தவறிட்ட ஒரு தலைமை தான் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை. முடிஞ்சு போச்சு.
எஸ்.
அவங்க எல்லாம் ஒன்னா சேர்த்து ரீக்ரூப் பண்ணியிருக்கலாம். அது ரீக்ரூப் பண்றதுக்கு தயாரா இல்லை அவரு. முடிஞ்சு போச்சு.
மீண்டும் வந்து அதை இணைக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு.
ஒன்னுத்தையும் அவர் ஜெயிக்க விட மாட்டார். ஏன்னா அவர் அவரை தன்னிலை முன்னிலைப்படுத்துறாரு. அவர் மறுபடியும் அவங்க போய்ட்டு பிஜேபி அலையன்ஸ்ல போய் விழுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே ஒழிய இது மறுபடியும் பலம் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
பாஜகவுல வந்து உட்கட்சி மோதல்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் கொஞ்சமா புகஞ்சு இப்ப வெடிக்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு பக்கம் பேசுறது, இன்னொரு பக்கம் அண்ணாமலை பேசுறது, கல்யாணராமன் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடக்குது. இது எப்படி பாக்குறீங்க? மீண்டும் உட்கட்சி பூசல் வெடிக்குதா?
நிச்சயமா இது இதுல பின்புலத்துல வந்துட்டு RSS கூட இருக்கலாம் அப்படின்றதான் என்னோட எண்ணம். ஏன்னா கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க.
அண்ணாமலை RSS கசக்குறாரா? ஒரு பிராமணர் அல்லாதவர் கசக்குறாரா?
ஆமா ஆமா, பிராமணர் அல்லாதவரெல்லாம் வரவே வராதுங்க. அங்கே இஷ்யூனா எல்லாம் அடிமை. அதில் நீ முன்னடிமை, நான் பின்னாடி போகிற அடிமை, இவ்வளவுதான். நீங்க அதான் சொல்ல வரேன். அது யாருக்குமான பலமும் கிடையாது பாஜக. அது ஒரு கருவி. அந்த கருவியை எடுப்பார் கைப்பிள்ளை. அது யாருக்கிட்ட எடுத்துக்கிட்டா? இன்னைக்கு மோடி எடுத்து வச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதனுடைய கருவி. அது பிஜேபி. அது வந்து RSS பயன்படுத்துறான்னா RSSக்கான கருவி. இது கார்பரேட் பயன்படுத்துறான்னா கார்பரேட்டுக்கான கருவி. இன்னைக்கு RSS உடைய கருவி அது கிடையாது. அதுதான் நம்ம சொல்றோம். RSS இருந்துச்சு அப்படின்னோம்னா உள்ளூர் தொழில்கள் வந்துட்டு பலம் பெறுமே, கிடையாது அப்படின்றான். அவன் அதை அழிக்கணும்னு பார்க்குறான். அப்போ உள்ளூர் தொழில்கள், குறு சிறு நடுத்தர தொழில்கள் இதெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இன்னைக்கு இருக்கிற பிஜேபி எல்லாத்தையும் கார்பரேட் மயமாக்குன்னு நினைக்கிறான். அது RSS உடைய கொள்கை கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? RSS சுதேசி கொள்கை, சுதேசி ஜக்ரான் மஞ்ச்.
ஆமா, வச்சிருக்காங்க ஒரு இது இருக்கு.
அப்போ இது என்னது? இது வேற, அது வேற. ஸோ வழிக்கு கொண்டு வர முடியல. ஸோ திணறாங்க. இது விஷயம் பொறுத்தவரை உட்கட்சி பிரச்சனையா வெடிக்குது. இதான் உண்மை. அதில் தனி மனித ஆசாபாசங்கள்லாம் இருக்குது, காசு காசெல்லாம் திருநதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெடிக்குது. இதுதான் இப்போ உண்மை, இதுதான் நடக்குது.
இதுல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பாஜகவுக்காக நீண்ட காலம் உழைச்சவங்க. தமிழ்நாடு அரசியல்ல வந்து தமிழ் தாமரை மலர்ந்தே திரும்புற அந்த வாசகத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தவங்க. இந்த முறையும் வந்து கவர்னர் பதவி விட்டுட்டு வந்து போட்டி போட்டு தோற்றிருக்காங்க, இருந்தாலும் உழைச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பதவி கொடுக்கறத விட்டு நிர்மலா சீதாராமனுக்கும் ஜெய்சங்கருக்கும் அமித்ஷா போன்றவர்கள் இவங்களுக்கு மட்டுமே பதவிகள் கிடைப்பதற்கான
முழுக்க முழுக்க அது ஒரு கார்பரேட் பாலிடிக்ஸ்.
ம்.
அது அவங்களுக்கான ஆட்களை வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
கொள்கையை இதை வந்துட்டு எந்த விதமான சமரசமும் இல்லாமல் நிறைவேற்றணும், நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இவங்க தான் தேவை. ஸோ ஒரு பெரிய பொருளாதார நிபுணரோ நிபுணத்துவமோ கிடையாது நிர்மலாவுக்கு.
ம்.
அஜெண்டா இதுதான் அப்படின்னா செஞ்சுட்டு போகணும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு அமைச்சர் அது செய்ய போறாங்க. இப்போ ராஜ்நாத் சிங் இருக்கிறாரு, இவரை வச்சு அவர் வெளிநாட்டில் வந்துட்டு ஆயுதத்தில் கொள்முதல் வருது, அதெல்லாம் மோடி பண்ணிட்டு வர போறாரு.
ம்.
இங்கே வந்துட்டு ஒன்று ஒரு என்டார்ஸ் ஸ்டாம்ப், அவ்வளோதான், சீலு.
ம்.
ஸோ இவர் வந்துட்டு ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சுற்றிட்டு வரலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அதை தாண்டி இந்த மக்களவைத் தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி இதுவரை அங்கீகாரம் பெறாத கட்சி இந்த மாதிரி அங்கீகாரம் பெறக்கூடிய வாக்குகளை பெற்றிருக்கு. அதையும் தாண்டி வந்து பல இடங்கள்ல வந்துட்டு ஒரு நல்ல நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. அது உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, அதான் அவங்க மாற்று அரசியலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம் நான் நினைக்கிறேன். கட்சி அங்கீகாரன்றது வேற, மாற்று அரசியலுக்கான ஒரு அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கிடைக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட 2009 கேப்டன் vijayakanth னுடைய தேமுதிக பெற்ற பலத்துக்கு இணையான பலத்தை சீமான் பெற்றிருக்கிறார். இதான் ரொம்ப முக்கியம்.
அவர் எதிர்கட்சி தலைவரானார் இப்படி அப்படி.
ஆகல, ஆனா இவர் பலம், இந்த பலம் வந்துட்டு அன்னைக்கு அவரும் 8-9% தான், இன்னைக்கு ஒரு 8% தான்.
எஸ்.
ஆனா இன்னைக்கு இருக்கிறது ஓட்டு பலம் ரொம்ப பெருசு. அவ்வளவு பெரிய பலத்தோட அவர் நிற்கிறாரு.
ஆமா.
இப்போ இந்த பலத்தை அடுத்தபடியாக அவர் எங்க செலுத்த போறாரு அப்படின்றது தான் இருக்குது. இப்போ இவரே உயர்ந்து அந்த இடத்துக்கு போகணுன்றது நடக்காது. அப்போ ஒரு கூட்டணியை போடணும், யாரை வச்சு?
ம்.
ஸோ ஒரு மாற்று அரசியல் உருவாக்குற அந்த துணியை விடாம அந்த கூட்டணி ஒன்றத்தை போட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க.
ம்.
அடுத்த கட்டத்தில் அவங்க பெருசாயிடுவாங்க. இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
ஸோ அடுத்த கட்டத்துக்கு நகர அவங்க ஒரு கூட்டணி அமைச்சா இன்னும் மேல உயரலாம்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆனா அதுல ஒரு கொள்கை சமரசம் கூடாது, நல்லா கவனிக்க. அது ஒரு மாற்று அரசியல்.
கொள்கை சமரசமற்ற ஒரு கூட்டணி அமைக்கணும்.
கூட்டணியில மாற்று அணி, மாற்று அணியை உருவாக்கணும்.
ஓகே. மாற்று அணியை உருவாக்கணும்னு நினைக்கிறேன்.
அணினா நிரந்தர தன்மையுடையது, அதான் கொள்கைன்ற அடிப்படையில்.
ஓகே.
அந்த மாதிரி இருந்தா அது வரும். அப்படி இல்லாம இவங்க வந்துட்டு சும்மா மேம்போக்கு அதாவது பண்ண நினைச்சாங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தா தோத்துரும்.
ஓகே.
ஸோ சரியா போனாங்கன்னு நின்றுரும்.
நாம் தமிழர் இப்போ வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது எப்படி நாங்க ஐயா, மாற்றுன்னு ஒரு இளைஞனோ ஒருத்தனோ சிந்திக்கும் போது தமிழன்ற அவன் பேசுறானே, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசு வேணும்னு சொல்றானே, தமிழனுடைய வளம் வாழ்வாதாரம்னு சொல்றானே, அப்ப அவனுக்கு நான் ஓட்டு போடுவேன்.
ம். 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 ம்.
இவ்வளவுதான் இப்ப நடக்குது. இதுக்கு மேல இது ஒரு கொள்கையில வந்துட்டு நடைமுறையில இது எப்படி வரும் தெரியாது. ஆனா நடைமுறையில போகணும் நம்புறவன் ஓட்டு போடுறான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரிங்க. தமிழக அரசியல், இந்திய அரசியல் குறித்து நிறைய எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட ஒதுக்கி பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.